யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் தேர்தல் பயிற்சி குறித்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காஞ்சிபுரம் மனோன்மணி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தகவல் தொழில்நுட்ப பிரிவு மூலம் நடைபெறவுள்ள தேர்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ளும் சிறப்பு கூட்டமாக இக்கூட்டம் அமைந்தன. இக்கூட்டத்தில் சென்னை தெற்கு வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் கமலேஷ் பாபு அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார்.
தென் சென்னை தெற்கு வடகத்தினுடைய மாவட்ட இணைச் செயலாளர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தம்பி கமலேஷ் பாபு அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
கழகத்தின் இதய தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இரு பெரும் தெய்வங்களை வணங்கி கழகத்தை வெற்றி பாதைக்கு அழைத்துக் கொண்டு சென்றிருக்கும் நம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று இந்த ஆலோசனை கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கும் நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வி எஸ் அவர்களுக்கும், அண்ணன் வகை அவர்களுக்கும், அண்ணன் வாலாஜாபாத் கணேசன் அவர்களுக்கும், காஞ்சிபுரம் மண்டல செயலாளர் அண்ணன் சதீஷ் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் நினைச்சிருப்பீங்க, இந்த ஆலோசனை கூட்டம் போட்டாங்க, மூணு பொறுப்பாளர் வந்து சென்னையில இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு. நாங்க யாரையும் கண்காணிக்க வரல, உங்களோட சேர்ந்து நம்ம மாவட்டத்தை வெற்றி பெற வைக்கிறதுக்காக நாங்க இங்க வந்திருக்கோம். எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும், நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியார் அண்ணன் வந்து அவரோட தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு, நம்மளோட ரொம்ப டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஸ்பீட்ல வந்து அவர் வேலை செஞ்சு கொண்டு இருக்காரு. இப்போ நம்மளோட நேரம் தொடங்கிருச்சு. அவரை வெற்றி பெற செய்வதற்கு நாம் உழைக்க போகிறோம். நம்மளோட தேர்தல் பிரச்சாரத்தை நம்ம பாக லெவல்ல இருந்து தொடங்கி வீடு வீடாக சென்று ஒரு ஒருத்தர்கிட்டையும் நம்ம ஓட்டு பெற்று நம் கட்சியை நாம் தலை நிமிர்ந்து நடக்க வைக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த கூட்டம், அதற்காக தான் நாங்கள் இங்க வந்திருக்கோம். நம்ம காஞ்சிபுரத்துல மொத்தம் மூணு தொகுதி இருக்கு. மூணு தொகுதியுமே அதிமுகவின் கோட்டையாக நம்ம மாற்றி காமிக்க போகிறோம். நம்ம ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, நம்மளை மக்கள் வரவேற்றுக் கொண்டே இருப்பார்கள். அதுதான் நம்மளை எந்த இடத்துலயுமே நம்ம தலைவர்கள் தலை குனிந்து நடக்க வைத்தது கிடையாது. நம்ம தலைவர்கள் எல்லா இடத்துலயுமே நம்மளை தலை நிமிர்ந்து நடக்க வச்சிருக்காங்க. இது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். திமுக காரனால போய் ஓட்டு கேட்க முடியுமா? முடியாது. அவன் போனா அடிச்சு துரத்துவான். அண்ணா திமுக காரன் போனா வரவேற்பாங்க. அதுதான் நம்மளோட பிளஸ் பாயிண்ட். அதை வச்சுதான் நம்ம புரட்சி தமிழர் நம்ம யாரும் எந்த கெடுதலும் பண்ணல. ஏதாவது கெடுதல் பண்ணிருக்குமா நம்ம ஆட்சியில? கிடையாது. அம்மா பண்ணிருக்காங்களா? தலைவர் பண்ணிருக்காரா? இல்ல.
புரட்சி தமிழரும் பண்ணல. நேற்று புரட்சி தமிழர் அறிவித்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுல நேற்று அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் தமிழ்நாட்டில் நீட்டுக்காக போயிருக்காங்க, அரசு பள்ளி மாணவர்கள். ஆமால, இதெல்லாம் எவ்வளவு பெரிய சாதனை? ஒண்ணுமே இல்லை. திமுக காரன் ஒரே ஒரு பிரச்சாரம் தான் பண்ணுவான், பொய் பிரச்சாரம். அந்த பொய்யும் நம்ம பிஜேபிக்கு அடிமை. அவன் ஏதாவது உருட்டிட்டு இருக்கட்டும், உருட்டல் தான் அவனோட வேலையே. உருட்டுவான், இதை சைடு திருடுவான், அது நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. உண்மையை தேடி போவோம், உண்மையா இருப்போம், நம்ம கழகத்தை ஜெயிக்க வைப்போம். அதுக்காக இந்த வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.